ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு இன்று அவசரமான ஒரு செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வேண்டுமென்றே சோதனைகளை கொடுக்க ஒருவர் வருகின்றார். நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் ஏற்கனவே சோதனைகளை எல்லாம் தாங்க முடியாமல் வேதனைப்பட்டு நீ கலங்கி நிற்கிறாய் அல்லவா? இதிலிருந்தெல்லாம் எப்படி வெளிவர முடியும் என்று தெரியாமல் நீ யோசித்து கொண்டிருக்கிறாய். இந்த நேரத்தில் மேலும் மேலும் உனக்கு சோதனைகளை கொடுக்க ஒருவர் வருகிறார் என்றால் அதை நிச்சயமாக உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. அப்பன் சொல்வதையெல்லாம் சொல்லிவிட்டு போகட்டும் என்று நினைத்து என்னை நீ கடந்து செல்வாயானால் அதன் பிறகு நடக்கின்ற எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் உன் அப்பன் நான் பொறுப்பாக மாட்டேன் என்பதையும் உன்னிடத்திலே தெளிவாக சொல்லிவிடுகிறேன். karuppan இப்படி சொல்லிவிட்டாரே என்று நினைத்து நீ வருந்தக்கூடாது. நான் சொல்வதிலும் ஒரு காரணம் இருக்கிறது. நான் இப்படி உன்னிடத்தில் சற்று கடுமையாக நடந்து கொண்டால்தான் நீ எல்லாவற்றையும் கவனித்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய். இல்லை என்றால் ஏனோ தானோவென்று எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கடைசியில் உன் வாழ்க்கையையும் தொலைத்துவிட்டு என் முன்னால் வந்து கண்களை கசக்கி கொண்டுதான் நிற்பாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சோதனைகளை கொடுக்க ஒருவர் வருகிறார் என்று நான் சொல்லிவிட்ட பிறகும் அதை நீ கண்டும் காணாமல் சென்று விட்டாயானால் எனக்கு கோபம் வருவதில் நியாயம் இருப்பது உண்மைதானே? என் பிள்ளையே, நான் சொல்கின்ற அடையாளத்தை கொண்டவர் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு கஷ்டத்தை நடத்த வேண்டும் என்று நினைத்து உன்னை நாள்தோறும் கவனித்து கொண்டிருக்கிறார். உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்க விடாமல் அவர்கள் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நினைப்பதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்திவிட முடியும் என்று எண்ணிவிட்டார்கள். இந்த கருப்பண்ணசாமி உனக்கு காவலாக நின்று கொண்டிருப்பதை உணராமல்தான் இவர்கள் எதையும் செய்ய துணிந்து விட்டார்கள். ஆனால் ஒரு விஷயம் என்னவென்றால், இவர்கள் செய்கின்ற விஷயங்களினால் உனக்கு பாதிப்புகள் ஏற்படுமா என்று கேட்டால் அதை நான் ஒரு நாளும் நெருங்க விட மாட்டேன். இந்த கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் வருகிறதோ இல்லையோ, நீ கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரத்தில் நீ கவனமாக இல்லாமல் இருந்துவிட்டு அதன் பிறகு உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்த பிறகு அழுது புலம்புவதில் எந்த ஒரு லாபமும் இல்லை என்பதை புரிந்து கொள். என் பிள்ளையே, இந்த விஷயங்கள் எல்லாம் கண்ணை மூடி முழிக்கின்ற நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டு சென்றுவிடும். என்றால் உன் எதிர்காலத்தில் என்னவெல்லாம் நடக்கும் என்பது உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அதனால்தான் நான் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு முன்கூட்டியே எச்சரிக்கையாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நாளை ஒருவரால் உனக்கு ஆபத்து வரப்போகின்றது, நாளை ஒருவரால் உனக்கு சோதனைகள் வரப்போகிறது என்று நான் உனக்கு முன்கூட்டியே சொல்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று நீ புரிந்து அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிர பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கின்றவர்களையும் இன்னும் நீ அடையாளம் காணாத பொழுது, என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கின்றவர்களை இன்னும் நீ அடையாளம் காணாத பொழுது புதிய புதிய பிரச்சனைகளை கொண்டு வருகிறார்கள் என்றால் அவர்களை நீ கவனிக்க வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, இவர்களெல்லாம் யாரோ எங்கிருந்தோ எல்லாம் வரவில்லை. இதுவெல்லாம் உன் அருகில் இருப்பவர்கள் மூலமாகத்தான் உன்னை நெருங்கி கொண்டிருக்கிறது. யாரிடத்தில் நீ அதிகமான பழக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கிறாயோ, யாரிடத்தில் நீ அன்பாக பழகி கொண்டிருக்கிறாயோ, அவர்கள் மூலம்தான் இந்த சோதனைகள் எல்லாம் உனக்கு வரப்போகின்றது. அவர்கள் ஏற்படுத்தப் போகின்ற சோதனைகள் எப்படிப்பட்டது தெரியுமா? நீ இல்லாத இடத்தில் உன்னை பற்றியும் நீ சொல்லாத விஷயங்களை சொன்னதாகவும் சொல்லிவிட்டு வரப்போகிறார்கள். அவர்கள் சொல்வதை இனி உன்னால் தடுத்து நிறுத்த முடியாது. அதுதான் நடக்கவும் போகிறது. ஏனென்றால் அவர்களுக்கு அந்த அளவிற்கு நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையில் நீ இடத்தை கொடுத்து விட்டாய். ஆனாலும் என் தங்கமே, உண்மையாகவே அவர்கள் உன் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள் கிடையாது. இதையெல்லாம் இனிமேல் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, யார் ஒருவரிடத்தில் உன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி சொன்னாயோ அவர்கள் அந்த விஷயத்தை உன்னிடத்தில் கேட்டு உனக்கே தெரியாமல் மற்றவர்களிடத்தில் சொல்லிவிட்டார்கள். அதோடு மற்றவர்கள் உன்னை பற்றி வசைபாடும் பொழுது அவர்களுடன் சேர்ந்து உன்னை பற்றி தவறான விஷயங்களையும் அங்கே பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னிடத்திலேயே ஒரு உதவியை பெற்றுக்கொண்டு உன்னையே இது போன்றெல்லாம் தவறாக பேசுகிறார்கள் என்றால் அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை நீ இப்பொழுதாவது புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமி உன்னை உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்தும் துரோகிகளிடத்திலிருந்தும் நிச்சயமாக மீட்டெடுக்கப் போகிறேன். என் பிள்ளையே, நான் தருவது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதற்காக மட்டும்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களுக்கு சோதனைகளை கொடுக்க வேண்டும் என்று அப்பன் எதையுமே செய்வது இல்லை. உன்னை வேண்டுமென்றே கெடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் உனக்கு தீயதை செய்ய துணிந்தவர்களும் எதற்காகவும் அஞ்சாதவர்களும் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலகிச் சென்றால்தான் நிச்சயமாக உனக்கான தெளிவு பிறக்கும். இப்படி இருக்கக்கூடியவர்கள் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தருகின்ற சோதனையிலிருந்து உன்னை நீயே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இனி இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு ரகசியத்தையும் இவர்களோடு பகிர்ந்து கொள்ளாதே. இது நாள் வரையிலும் நடந்தது எல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். மீண்டும் இதுபோன்று ஒரு முறை உன் வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது. அவர்களின் எண்ணங்களையும் பொய்யாக்க வேண்டுமென்றால் உன்னை பற்றியும் உன் வாழ்க்கை பற்றியும் எந்த விஷயத்தையும் அவர்கள் தெரிந்து கொள்ள முயற்சி செய்தாலுமே அவர்களுக்கு தோல்விகள்தான் கிடைக்க வேண்டும். அவர்கள் கேட்டுவிட்டார்கள் என்பதற்காக உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீயாக சொல்லிவிடக்கூடாது. அவர்கள் எவ்வளவுதான் உன்னிடத்தில் துருவி துருவி விஷயங்களை கேட்டாலும் யாரிடத்திலும் அதையெல்லாம் பகிர்ந்து கொள்ளாதே. ஒரு முறை நீ அதை பகிர்ந்து விட்டால் எப்பொழுதுமே உன்னுடைய ரகசியங்களை அவர்கள் வெளியில் சொல்ல தயாராக இருப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுத்த பாடம் இன்னும் உனக்கு புரியவில்லையா? என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி உனக்கு எத்தனையோ பாடங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்து தான் இருக்கிறேன். இதற்கு மேலும் வருவதையெல்லாம் நீ நிச்சயமாக தவிர்த்துவிட்டு வெளியே வந்துவிட வேண்டும். இத்தனை காலமும் இதையெல்லாம் கண்டும் காணாமல் இருந்து விட்டாய். இனிமேலும் எதையும் கண்டுகொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் யார் வந்து உனக்கு என்ன செய்தாலும் சரி, அதை உன்னால் கண்டறிய முடியும் என்பதை அவர்களின் முக பாவனையை வைத்து நீ உறுதி செய்து கொள்ள வேண்டும். உன்னிடத்தில் அவர்களுக்கு பயம் என்ற ஒன்று வரும் பொழுதுதான் உன்னை பற்றி வெளியில் பேசக்கூடாது, மற்றவர்களிடத்தில் சொல்லக்கூடாது என்கின்ற பயமே அவர்களுக்கு வரும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.